அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 5ஆம் தேதி அமாவாசை நிகழப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு பலன்கள் சற்று வேறுபட்டு காணப்படும். அவர்களுக்கு இந்த அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மன நிறைவான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா வேலையையுமே நீங்கள் பொறுப்போடு செய்து முடித்து விடுவீங்க. குடும்பத்தோடு நிறைய நேரத்தை செலவு செய்வீங்க. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். வீட்டில் தடைபட்டு வந்த சுப காரிய பேச்சுக்கள் மீண்டும் நடைபெற ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஓய்வு இருக்கும். மாமியார் மருமகள் உறவுல இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து விடுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லா வேலையையுமே குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிந்து விடுங்க. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. மேலதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி எதிர்த்து பேச வேண்டாம், முன்கோபப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறும். அதே போல நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறலாம். பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால மன மகிழ்ச்சி அடைவீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தேவையற்ற மனக்குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சில விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சிந்தித்து தலைவலி கூட உங்களுக்கு வந்துவிடலாம். அதனால தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி எல்லாவற்றிற்கும் முடிவை அந்த கடவுள் காண்பித்து கொடுப்பான். உங்களுடைய வேலையை மட்டும் கவனத்தோடு செய்தால் போதும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி இந்த காலகட்டம் லாபங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க.
தேவைக்கு அதிகமாக வருமானம் இருக்கும். சேமிப்பை உயர்த்துவீங்க. தொழிலில் முதலீடு செய்யலாம். அதே மாதிரி தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். அதே மாதிரி புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பாராட்டுக்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு இன்றைய காலகட்டம் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி பெரியவர்களோடு சற்று அனுசரணையாக நடந்து கொண்டா குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. புதிய வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வருங்க. நிதி நிலைமையும் சீராகும். கடன் சுமையில இருந்து வெளிவருவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். கலைஞர்களுக்கு இன்றைய காலகட்டம் ஒரு இனிய நாளாகவும் அமைய பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற பகை உணர்வுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படத்தான் செய்யும். முன் கோபத்தை குறைத்து கொள்ள பாருங்க. நண்பர்களோடு பழகுவதாக இருந்தாலும் கூட அளவோடு பழகுவது அவசியமாகிறது. அளவோடு பேசுவதும் முக்கியமான ஒன்று. குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். காதல்ல சின்ன சின்ன தகராறுகள் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களிடம் பொய் சொல்லி நடிக்க வேண்டாம். நிரந்தர பிரிவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகதான் செய்யும். அதே மாதிரி வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாகவும் இன்றைய காலகட்டம் அமையப்பெறுகிறது. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்ட வேலையை கையில் எடுத்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துங்க. பயணத்தின் போது காதில் ஹெட்ஃபோன் அணிய வேண்டாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். முக்கியமான வேலையாக இருந்தாலும் கூட பேப்பர் பேனா எடுத்து குறித்து வைத்து கொள்ளுங்க. சில முக்கியமான விஷயங்களை மறப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. நேரம் தவறி நாம செய்யக்கூடிய காரியத்தின் மூலமா எந்த பலனும் இருக்காது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சோர்வு நிறைந்த காலகட்டமாகவும் இருக்க பெறலாம். சின்ன சின்ன தோல்விகள் வருத்தத்தை கொடுக்கும். மனசு கஷ்டப்படும்படியான சில நிகழ்வுகள் நடைபெறலாம். சின்ன அழுகை கூட இந்த காலத்துல இருக்க பெறலாம். இருப்பினும் நீங்க பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். இறை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்துமே நல்லதாகவே நடைபெறும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கட்டுங்க.
ரொம்பவும் பாசம் வைத்திருக்கிறவங்க பிரிவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. உறவுகளோடு கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உடல் சோர்வு இருக்கும். ரொம்பவும் அசதியாகவே இருப்பீங்க. எந்த ஒரு வேலையிலையுமே கவனம் செலுத்த முடியாது. தேவைப்பட்ட அலுவலகத்திற்கு லீவு போட்டுவிட்டு வீட்டில் நன்றாக உறங்கலாம். அரைகுறை தூக்கத்தோடு வண்டி வாகனம் ஓட்ட வேண்டாம். நிதி நிலைமை சீராகும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் ரெட்டிப்பாவதற்கு வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் கிரக மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஆர்வம் சற்று அதிகமாகவே தென்படக்கூடிய ஒரு காலமாகவே இருக்குங்க. அனைத்து வேலையையுமே சரியான நேரத்தில் பக்குவமாக பக்காவாக நீங்கள் முடித்து கொடுத்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் உங்களுடைய வேலையை செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுடன் இருப்பவர்களையும் வாழ்க்கையில மேலே உயர்த்தி விட வேண்டும் அப்படின்னு சில முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. நீங்கள் அடுத்தவர்கள் கண்ணுக்கு தெய்வமாக கூட இந்த நாள் காலம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்கள் வாழ்க்கையில விளக்கு ஏற்றி வைக்க ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் இல்லாத அமைதியான காலமாகவும் இருக்க போகின்றது. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிக்கலாக இருந்த தடைகள் அனைத்துமே விலகும். புதிய முதலீடை செய்யலாம். வங்கி கடன் முயற்சி பண்ணலாம். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. அதே மாதிரி ஆசைகள் அதிகமாக இருக்கும். நிறைய பொருட்களை வாங்கி சேமிப்பீங்க. சுப செலவுகள் இருக்கும். தேவையில்லாமல் பணம் செலவாவதற்கு நிறையவே வாய்ப்புகளும் இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. அதிக ஆசை அதிக நஷ்டத்தை கூட கொடுக்கலாம். கொஞ்சம் ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டாடும் நல்லதுதான். குறிப்பாக எதிர்பாலின நட்பு கூடாது. முன்பின் தெரியாத நபரிடம் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. அதே மாதிரி ஓய்வு கிடைக்க போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமையலாம். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட மூட் அவுட் ஆகுவீங்க. ஏனோ தெரியல சிரிக்கவே இன்று மறந்து போவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களை டென்ஷன் படுத்த காத்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி டென்ஷனை குறைக்க பிடித்த இறைவனை வழிபாடு செய்யுங்க. பிடித்த இறைவனின் நாமத்தை மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்க. அடுத்தவர்கள் மனது புண்படும்படி நடந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி மன உறுதியான காலமாகவும் இருக்க போகின்றது.
எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் அதை முடிக்காம ஓய மாட்டீங்க. விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். பல பாராட்டுக்கள் கிடைக்க பெறலாம். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கஷ்டம் நிச்சயம் வீண் போகாது. அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகளும் வரும். நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறுவாங்க. இதனால மேனேஜர், டீம் லீடர் அதிகமாக வாக்குவாதம் செய்ய வேண்டாம். என்ன சொன்னாலும் தலையை மட்டும் ஆட்டிக்கொள்ளுங்க. விட்டு கொடுக்கிறவங்க கெட்டு போவது கிடையாது. அமைதியாக இருக்கிறதுனால நாம அடங்கி போவதாகவும் அர்த்தமும் கிடையாது. பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம், அதற்காக மட்டுமே தான்.